Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த போஸ்டிங்க்கான இனிஷியல் சேலரியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் பேசிக் பே மட்டுமே இருக்கும். இது இல்லாமல் எக்கச்சக்கமாக அலவன்சஸ் இருக்கும். அலவன்சஸ்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரி உங்களுக்கு இருபத்தையாயிரத்துக்கும் மேலே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த போஸ்ட்டுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே tenth, twelfth, any degree, diploma, ஐடிஐன்னு சொல்லி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். எலிஜிபிள் தான். பர்மனெண்ட்டான தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க டிசம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. Male and female eligible. இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் உங்களுக்கு தனித்தனி பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இந்த அப்ளிகேஷனை கரெக்டாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அவங்க கேட்டுற டீட்டெயில்ஸு இங்கே விண்ணப்பித்த தேதி இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. விண்ணப்ப எண் அவங்க ஃபில் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ விண்ணப்பித்த பதவி, கம்யூனிட்டி, ஜெண்டர் டீட்டெயில்ஸு, மின் பதவிக்கு விண்ணப்பித்த மாவட்டம், பதவிக்கு விண்ணப்பித்த வட்டாரம் இதெல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்களோட பெயர், அதாவது உங்களுடைய இனிஷியல் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் உங்களோட பெயர் அப்படி சொல்லி கொடுத்துடணும். அடுத்து தந்தை, பாதுகாவலர் அல்லது துணையோட பெயர் வந்து இனிஷியல் ஃபஸ்ட்டு, அதேமாதிரி பெயர் செகண்டாக வந்து நீங்கள் இங்கே ஃபில் பண்ணணும். அடுத்து உங்களுடைய கல்வி தகுதி என்னவோ அதை இங்கே ஃபில் பண்ணிடுங்க. உங்களுடைய மதம், உங்களோட ஜாதியோட உட்பிரிவின் பெயர், நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனா, ஆதரவற்ற விதவையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ், நோனா நோன்னு ஃபில் பண்ணுங்கள். உங்கள் ரேஷன் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட பிறந்த தேதி, சொந்த மாவட்டம், உங்களோட மொபைல் நம்பர், மெயில் ஐடி இதெல்லாமே கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வி பயின்றவரான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ், நோனா நோன்னு கொடுத்துருங்க. உங்களுடைய தொடர்பு முகவரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து உங்களுடைய street name, city, town, village, district, pincode இதெல்லாமே ஃபுல் அட்ரஸ் கொடுத்துருங்க. உங்களோட டிரைவிங் லைசன்ஸோட நம்பர் கேட்டிருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸ் என்றைக்கு எடுத்தீங்களோ அந்த டேட்டு, அதாவது டிரைவிங் லைஸ் லைசன்ஸ் உங்களுக்கு இஷ்யூ பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த டேட் இங்கே கொடுத்துருங்க. அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ், உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, அதேமாதிரி டிரைவிங் லை அந்த டிரைவிங் லைசன்ஸோட ஜெராக்ஸு, நெக்ஸ்ட்டு உங்களோட ஃபோட்டோ, அதே மாதிரி உங்களோட சிக்னேச்சர் இதெல்லாமே கரெக்டாக போட்டுருங்க. ஃபோட்டோ கரெக்டாக ஒட்டிடுங்க. இங்கே உறுதிமொழி கொடுத்துருக்காங்க, இதை ஒரு தடவை படித்து பார்த்துருங்க. ஓகேங்களா? ஸோ இது கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணணுங்கிற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, ஜாதி சான்று, driving licence, experience certificate, Aadhaar, ration card, so இந்த மாதிரி எல்லாமே இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். அது எல்லாமே self attested xerox copies attach பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கரெக்டாக அட்டாச் பண்ணி அது எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா ten into four inches postal கவரில் உங்களோட செல்ஃப் அட்ரஸ் எழுதி அதோட போஸ்டல் ஸ்டாம்பும் ஒட்டி அதையுமே நீங்கள் அப்ளிகேஷனோட சேர்த்து ஒரே கவரில் வச்சு சென்ட் பண்ணணும். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா ஃபீஸுமே சொல்லியிருக்காங்க, ஐம்பது ரூபாய் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸ் நீங்கள் எப்படி பெய்ட் பண்ணணுன்னா கமிஷனர் பஞ்சாயத்து யூனியன் வெள்ளக்கோவில் அப்படிங்கிற அட்ரஸ்க்கு நீங்கள் டிடியாக எடுக்கணும். பேங்க்கில் போய்ட்டு நீங்கள் டிடியாக எடுத்துகிட்டு அந்த டிடியும் நீங்கள் அப்ளிகேஷனோட சேர்த்து ஒரே கவரில் வச்சு அவங்க சொல்லியிருக்க இந்த அட்ரஸுக்கு நேர்லேயோ அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ நீங்கள் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் இதுதான். ஆணையாளர், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், கரூர் பிரதான சாலை, காவல் நிலையம் எதிரில், வெள்ளக்கோவில், திருப்பூர் மாவட்டம் six three eight triple one அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும். லாஸ்ட் டேட் டிசம்பர் ஒன்று ஈவினிங் அஞ்சே முக்கால் மணி வரைக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஈப்பு ஓட்டுநர், அதாவது ஜீப் டிரைவர் கேட்டகரியில் ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் வெள்ளக்கோவில் ஊராட்சி ஒன்றியத்தில் ஒன்றிய தரப்பில் காலியாக உள்ள வேக்கன்சிஸ் வந்து ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ போஸ்ட்டுக்கு நேரடியாக அஞ்சல் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ ஜீப் டிரைவர் கேட்டகரிக்கு சேலரி பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சேலரி பேசிக் பே மட்டுமே. இது இல்லாமல் அலவன்சஸ் இருக்கும். அலவன்சஸ்லாம் சேர்த்து இனிஷியல் ஃபஸ்ட் மந்த் சேலரி இருபத்தையாயிரத்துக்கும் மேலே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த நோட்டிஃபிகேஷனோட க்ரூஷியல் டேட் பார்த்திங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அந்த டேட்குள்ளே அவங்க கேட்குற age limit, educational qualification, experience எல்லாமே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். ஒரு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இன சுழற்சி பார்த்திங்கன்னா ஆதி திராவிடரில் அருந்ததியர்களில் பெண்களுக்கு இந்த வேக்கன்சிஸ் ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்திங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே tenth, twelfth, any degree, diploma, ஐடின்னு சொல்லி என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ண எலிஜிபிள் தான், நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அதோட லைட் மோட்டார் வெஹிக்கல் லைசன்ஸ் இருக்கணும். நான்கு சக்கர இலகு மோ ரக மோட்டார் வாகன உரிமம் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். ஐந்தாண்டுகள் குறையாமல் முன் அனுபவம் இருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் உங்களுக்கு டிரைவிங்கில் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் அவங்க அந்த மாவட்டத்தோட வெப்சைட்லேருந்து நீங்கள் டவுன்லோடும் பண்ணிக்கலாம். இதோட லிங்க் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். அதில் போய்ட்டும் நீங்கள் அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ விண்ணப்ப கட்டணம் ஐம்பது ரூபாய் சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்க இந்த நேமில் டிடியாக தான் நீங்கள் எடுத்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து சப்மிட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுறதுக்கான டேட் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. நவம்பர் இருபத்தி ஒன்றுலேருந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி ஈவினிங் அஞ்சே முக்கால் மணி வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அலுவலக வேலை நாட்களில் தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அதாவது நீங்கள் நேரடியாக போயிட்டு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அலுவலக வேலை நாட்களில் தான் நீங்கள் சப்மிட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. போஸ்ட் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்கன்னா ஸ்பீட் போஸ்ட் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? இங்கே நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடி வர அப்ளிகேஷன்ஸ் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் வர அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனில் இருக்க எல்லா ஃபீல்டுமே முழுமையாக பூர்த்தி செய்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான ஃபீல்டு ஏதாவது ஃபில் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க சொல்லியிருக்க மாதிரி எக்ஸ்ட்ராவாக போஸ்டல் கவரும் நீங்கள் அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணும். அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட்டு பண்ண கேண்டிடேட்ஸ்க்கு இன்டர்வியூக்கான டேட்டு, வென்யூ இதெல்லாமே வந்து தெரியப்படுத்துவாங்க. அதாவது அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் மூலமாக தெரியப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறப்போ ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். ஸோ உங்களுக்கு இன்டர்வியூ அண்ட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஒரே நாளில் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்டை வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டிரைவிங் ரிலேட்டடாக உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் கிடையாது. இன்டர்வியூ மட்டும் தான் வச்சு ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? இது ஒரு பர்மனெண்ட்டான தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸுமே இருக்க போகுது. ஓகேங்களா? இதோட லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே, அதாவது அப்ளிகேஷன் அண்ட் நோட்டிஃபிகேஷன் இதோட லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.